நஞ்சை காளமங்கலம் கிராமத்தில் அமைஞ்சுள்ள மன்னாதம்பாளையம் கிராமத்தில் தான் இந்த காவிரி ஆற்றுக்குள்ளே அமைஞ்சுள்ள ஒரு நவக்கிரக ஸ்தலம் அமைஞ்சிருக்குது. இதன் கரையில் பார்த்தீங்கன்னா கொலவலக்கம்மன் மற்றும் சிவன் பெருமாள் கோயில் அமைஞ்சிருக்குது. இப்போ வந்து கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளதாக எல்லாம் வந்து கோயிலை வந்து சரி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா நவக்கிரகம் பார்த்திங்கன்னா காவிரி ஆற்றுக்குள்ளே அமைஞ்சிருக்குது. இது பார்த்திங்கன்னா படித்துறை, குளிக்கிற ஏரியா, நல்லா பாதுகாப்பாக கம்பியெல்லாம் போட்டு கட்டி வச்சுருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சமுதாய கூடம் வந்து இந்த கோயிலுக்கு அருகில் அமைஞ்சிருக்குது. இதில் தான் வந்து சன் டிவியில் நடைபெற்ற பூங்கொடி சீரியலில் வந்து ஒரு சில காட்சிகள் வந்து இந்த ஏரியாவில் எடுத்துக்கிறாங்க. ரொம்ப அமைதியான இடம், ஒரு அருமையான இயற்கை சூழ்ந்த ஒரு கிராமம் நஞ்சை காளமங்கலம் அருகில் உள்ள மன்னாதம்பாளையம் கிராமம்.